வணக்கம் மக்களே. பெண் நடுவர்கிட்ட சண்டைக்கு போன அஸ்வின் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். TNPL 2025 தொடர்ல ரவிச்சந்திரன் அஸ்வின் பெண் நடுவர்கிட்ட சண்டைக்கு போனது கடும் விமர்சனங்களை பெற்று வருது. அன்னியன் படம் அம்பியே ரவிச்சந்திரன் அஸ்வின் கிட்ட தோத்து போயிருவாரு. என்ன இருந்தாலும் இவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா அப்படின்றது மாதிரி விதிமுறையை கடுமையா கடைபிடிக்க கூடியவர் தான் ரவிச்சந்திரன் அஸ்வின். ICC விதிமுறை புத்தகத்துல ஏதோ ஒரு மூலையில இருந்த மன்கட் விதிமுறையை தீவிரமா படிச்சுட்டு அதை களத்துல செஞ்சு காட்டி பெரிய விவாத பொருளை ஏற்படுத்தியவர் தான் ரவிச்சந்திரன் அஸ்வின். மனசாட்சி, ஸ்போர்ட்மேன்ஷிப் இது எல்லாத்தையும் விட விதிமுறை மட்டுமே முக்கியம் அப்படின்னு கருதுறவர். பலராலையுமே இதனால விமர்சிக்கப்படுவாரு. என்ன இருந்தாலும் சட்டப்படி பார்த்தா ரவிச்சந்திரன் அஸ்வின் செய்யறது எல்லாமே 100% சரி அப்படின்றதுதான் அவங்களுடைய ரசிகர்களுக்கு கருத்தா இருக்கு. அஸ்வின் தன்னோட செயலால சர்வதேச cricket ல பெரிய வைரலாகி வந்த நிலையில தற்போது TNPL 2025 தொடர்லயும் பெரிய அளவுல வைரலாகி இருக்காரு. TNPL 2025 தொடர்ல 5வது லீக் போட்டியில திண்டுக்கல் டிராகன்ஸ் மற்றும் திருப்பூர் தமிழன்ஸ் ஆகிய அணிகள் மோதினாங்க. அப்போ 5வது ஓவரின் போது சாய் கிஷோர் வீசிய பந்த அஸ்வின் ஸ்வீப் ஷாட் ஆட ட்ரை பண்ணிருப்பாரு. பந்து பேட்ல தான் பட்டுச்சு. உடனே சாய் கிஷோர் அப்பீல் செய்ய பெண் நடுவர் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கையை உயர்த்தி அவுட் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதை ஏற்றுக்கொள்ள முடியாத அஸ்வின் உடனே அந்த பெண் நடுவர் கிட்ட போயிட்டு இது அவுட் இல்ல மேடம் அப்படின்னு கத்தி சொல்லியிருப்பாரு. ஆனா அந்த பெண் நடுவர் எதையுமே கண்டுகொள்ளல. அவுட் கொடுத்துட்டு அவங்க நடந்து போயிருப்பாங்க. தான் பேசியதை அந்த பெண் நடுவர் காது கொடுத்து கேட்கல அப்படின்ற கோவத்துல அஸ்வின் தன்னோட பேட்டை ஆக்ரோஷமா கால் பேட்ல அடிச்சுட்டு நடந்து போயிருப்பாரு. இது இப்போ வைரல் ஆகி வந்துட்டு இருக்கு. IPL மாதிரியான பிற தொடர்கள் மாதிரியே TNPL 2025 தொடருக்குமே DRS அப்படின்றது இருக்கு. மொத்தமா 2 DRS கொடுக்கப்படும். ஆனா ரவிச்சந்திரன் அஸ்வின் முதல் 5 ஓவர் முடியறதுக்குள்ளேயே 2 DRS எடுத்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டாரு. அந்த ரெண்டுமே ஒயிட்காக எடுத்தது. இப்படி 2 முறை அவர் தெரிஞ்சே தவறு செஞ்சுட்டாரு. ஒரு DRS கூட அவர் விட்டு வச்சிருக்கலாம். ஆனா ரெண்டையுமே அதுவும் ஒயிட்காக எடுத்து சொதப்பிட்டாரு அஸ்வின். நடுவர் அவுட் கொடுத்திருக்க கூடாதுதான், அது பிச்சிங் அவுட் சைடு அப்படின்றது தெளிவா தெரியுது. இருந்தாலும் நடுவர்களும் சில சமயம் தவறு செய்வாங்க அப்படின்றதுக்காக தான் 2 முறை DRS எடுக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. ஆனா அந்த ரெண்டையுமே வம்படியா அவர் பயன்படுத்தி நடுவரை குறை சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு பல பேரும் கேள்வி எழுப்பி வராங்க. இந்த போட்டியில திண்டுக்கல் அணியால 93 ரன்கள் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சது. 16.2 ஓவர்லயே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அடுத்து இலக்கை சேஸ் பண்ணி களமிறங்கிய திருப்பூர் தமிழன்ஸ் அணி 11.5 ஓவர்லயே ஒரு விக்கெட் இழப்புக்கு 94 ரன்களை எடுத்து மெகா வெற்றியை பெற்றிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அஸ்வின் பெண் நடுவர் கிட்ட இப்படி கோவமா நடந்துகிட்ட வீடியோ தான் இப்போ இணையதளத்துல வைரலா போயிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.